Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பொன்னன் அவர்கள். நாள் August இரண்டு. சிலுவை வீரரே முன்னேறி செல்லுங்கள். யுத்தத்தில் எதிரிகள் மீதே குறியாயுள்ள போர்ச்சேவகன் எவ்வாறு தன் பிழைப்பிற்கடுத்த அலுவல்களில் சிக்கிக்கொள்ளாமல் அதிலிருந்து விடுதலையாய் இருக்கிறானோ, அதேபோல் நமக்கு ஏற்படும் சூழ்நிலைகளுக்குள் நாம் சிக்கிக்கொள்ளாமல் சுயத்தை அழிப்பதற்கே குறியாய் இருக்க வேண்டும். ஆனால் காரியம் என்னவென்றால், இன்று கிறிஸ்தவ இராணுவத்தில் சேவகம் செய்திட தங்கள் பெயரை பதிவு செய்து கொண்ட அநேகர் தங்களுக்கு ஏற்படும் சூழ்நிலைகளுக்குள் சிக்கிக்கொண்டு உழலுகிறார்கள். மகிமை நிறைந்த கிறிஸ்தவர்களாய் அல்ல, கஷ்டம் நிறைந்த கிறிஸ்தவர்களாகவே காணப்படுகிறார்கள். கிறிஸ்துவின் பாடுகளுக்குள் பிரவேசிக்க வேண்டிய இந்த வீரன் சூழ்நிலைகளின் வேதனைக்குள் சிக்கிக் கொள்ளுகிறான். தங்கள் தலையில் கை வைத்துக் கொண்டு ஏராளமான பாடுகள் என இவர்கள் குறிப்பிடுவது எல்லாம் இவர்கள் பங்கு பெற வேண்டிய கிறிஸ்துவின் பாடுகள் அல்ல, சூழ்நிலைகளின் வேதனைகளே ஆகும். இவர்கள் சிலுவை என கூறுவதெல்லாம் மனுஷரையும் சூழ்நிலைகளையுமே சிலுவை என கூறுகிறார்கள். இவர்களா கிறிஸ்துவின் போர் வீரர்கள்? இல்லை, சூழ்நிலைகளில் நசிந்து தளர்ந்து போன கோழைகள். ரட்சிப்பின் அதிபதியாகிய தங்கள் கேப்டனுக்கு புகழ்ச்சியை அல்ல, இகழ்ச்சியை கொண்டு வருபவர்கள். இவர்கள் தேவ கிருபையில் பலப்பட்டவர்களா? இல்லவே இல்லை. மெய்யான கிறிஸ்துவின் வீரன் உபத்திரவங்களில் மேன்மையே பாராட்டுவான். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனம். கிறிஸ்துவின் பாடுகளில் தான் அதிக அதிகமாய் பங்கு பெறுவதை தனக்கு கிடைத்த சிலாக்கியமாக கருதுவான். தான் அடையும் உபத்திரவங்களை, சூழ்நிலைகளை தேவனுக்கு முன்பாக மாத்திரமே வைத்து மகிமையில் பங்கடையச் செய்யும் தன் சிலுவையை சுமந்து தீவிரமாய் முன்னேறி கொண்டிருப்பான். ஜெபிப்போமா? அன்புள்ள பிதாவே, கிறிஸ்துவின் நல்ல போர்ச்சேவகனாய் சூழ்நிலைகளுக்குள் சிக்கிக் கொள்ளாமல் சிலுவை தாங்கி உம்மை விழிப்புடன் பின்பற்ற அனுக்கிரகம் செய்தருளும். ஆமேன்.